அவள் நேற்று உன்னை அழைத்தாளா? அவன் ஏதாவது சொன்னானா? அவர்கள் சீக்கிரம் வந்தார்களா? இந்த கொஸ்டின்ஸை english ல எப்படி கேட்கலான்னு பார்க்கலாம். ஸோ இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே ஆல்ரெடி ஒரு விஷயம் நடந்ததை நடந்துதான் கேட்குறோம் இல்லையா? ஸோ அப்போ நம்ம did use பண்ணுவோம். அப்போ அவள் நேற்று உன்னை அழைத்தாளா அப்படின்னா did she அழைத்தாளா, கால் யாரு? உன்னை. Did she call you எப்போ? Yesterday. So did she call you yesterday? அடுத்து அவன் ஏதாவது சொன்னானா? அப்போ அவன் சொன்னானா அப்படின்னா did he say ஏதாவது, anything. அடுத்து அவர்கள் சீக்கிரம் வந்தார்களா அப்படின்னா அவர்கள் வந்தார்களானா did they come. சீக்கிரமா அப்படின்னா டைம்க்கு முன்னாடி வந்துட்டாங்களா? அப்போ did they come early? நீ வேலையை முடிச்சிட்டியா அப்படிங்கிறத english ல எப்படி கேட்போன்ட்டு காமெண்ட் பண்ணுங்க. Thank you.
English Cafe. We present you the perfect English.